சார் வணக்கம் சார். 6 ஏக்கருக்கான கிணறு சார் இது. இப்போ நம்ம பார்க்குறது வந்து 6 ஏக்கரு, அதுக்கான கிணறு. அந்த சைடெலாம் கரை இருக்குது, ஒரு சைடு மட்டும் இடிஞ்சிருக்கு சார். செம்மண் பூமி. அந்த லாஸ்ட்டு பதாரு சார். அப்படியே அந்த வயல் ஓரமாக லேண்டு பவுண்ட்ரி லைனு ஃபுல்லாக அப்படியே எதுவுமே விவசாயம் எதுவும் பண்ணல சார். இந்த சைடு அப்படியே இது ஓரமாக அப்படியே போகுது சார். 6 ஏக்கர் சார். சூப்பர் பூமி sir. Lowest price sir. NH ரோட்லேருந்து கரெக்டாக 5.5 கிலோமீட்டர் சார் இடத்துக்கு. இப்போ 6 ஏக்கர் வழி பார்க்குறேன் சார். இது வந்து அந்த லாஸ்ட் எண்டு முடியும் சார். இந்த லாஸ்ட்டு the boundary line sir. இப்போ வந்து வழிக்கான பாதையை நம்ம பார்க்குறோம் சார். இந்த லேண்டில் பார்த்தோன்னா 21 சென்ட்டு நமக்கு வந்து வழி கொடுத்துறாங்க சார். அது லேண்டு ரிஜிஸ்டர் ஆகிற அன்றைக்கி ஆகிடுது. 40 அடி வழி. தார் ரோடு வந்து பைக் இருக்குல்ல சார், தார் ரோடு ஃப்ரண்டேஜ். தார் ரோட்டுக்கும் லேண்டுக்கும் 21 சென்ட்டு, 40 அடி அகலப்பாதை. வாங்க சார் தார் ரோடு பார்க்கலாம் சார். இப்போ நம்ம ரோட்டாண்ட வந்துட்டோம். நம்ம NH ரோட்லேருந்து 5.5 கிலோமீட்டர் சார் நம்ம லேண்டுக்கு.
Tiruvannamalai to Chennai.
நான் ஃபோன் பண்ணானே
இது பஸ் ரூட்டு சார்.
சரவணன் ஃபோன் பண்ணான்.
இது வந்து வில்லேஜ் பஸ் ரூட்டு சார். பார்த்துங்க,
ஃபோன் காலைல அவனே கேட்டான் ஃபோன் பண்ணி, என்ன ஃபோன் பண்ணார் அப்படின்ட்டு.
பஸ் ரூட்டு. நம்ம லேண்டு பக்கத்துலேயே இருக்குது சார்.
இல்லை என்ன கேட்டார், ஃபோன் நீ பண்ணான்னு கேட்டார்.
இதுலேருந்து ரோட்லேருந்து 40 அடி வழி நமக்கு கொடுத்துறாங்க.
பண்ணார், நான் எடுக்கலை அப்படின்ட்டேன்.
லோவஸ்ட் ப்ரைஸ் சார். சர்வீஸ் இல்லை,
நீ பண்ண நான் எடுக்கலைன்னு சொல்லிட்டேன்.
கிணறு இருக்குது, சர்வீஸ் இல்லை. சர்வீஸ் வாங்கிக்கலாம் சார்.
ம்
சிறப்பான வழி.
Service வாங்கினா கட்டியிருக்காங்க.
ம் வேறுன்னு சொல்லல. சரி நான் பேசி
ப்ராசஸ் தான் இருக்குது.
நம்ம தார் ரோட்லேருந்து பக்கமே சார் லேண்டு.
ஆ சரி நான் இந்த மாதம் ஜனவரி இருக்குது, ஜனவரியோட.
நன்றி.
அந்த டேட்டா வேணால் உடனே ஒரு.